அனைவருக்கும் வணக்கம். டக்குன்னு ஒரு தக்காளி chutney எப்படி செய்கிறதுன்னு உணவும் உணர்வுல இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். மூணு பெரிய வெங்காயம், ஒரு ஏழு வரமிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஏழு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு, பிறகு ஒரு மூடி துருவன தேங்காய் போட்டு வதக்கின உடனே ஆற வச்சு அரைச்சிட்டு தாளித்து கொட்டினா சூப்பரான தக்காளி chutney நம்ம ரெடி ஆகிடும். தக்காளி chutney அப்படின்னா எல்லாருக்குமே பெரும்பாலுமே பிடிக்கிறத நான் பார்த்துருக்கேன் என் வாழ்க்கையில். நுனி நாக்குக்கு ரொம்ப இதமாக இருக்கும். அவசரத்தில் நம்ம செய்கிறதுக்கு சூப்பரான ஒரு டிஷ் அப்படின்னா இந்த தக்காளி chutney நம்ம சொல்லலாம். தக்காளி chutney ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. சில ஒருத்தர் கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணி செய்வாங்க, வர கொத்தமல்லியை. சில ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக ஆட்டுவாங்க. சில ஒருத்தர் வெங்காயம் அதிகமாக போட்டு தக்காளி கம்மியாக போடுவாங்க, மிளகாத்தூள் அதிகமாக போட்டு செய்வாங்க. இந்த மாதிரி பல விதங்கள் இருந்தாலும் எல்லாருக்குமே இந்த தக்காளி chutney பிடிக்கிற மாதிரி, மனிதர்களோட இயல்பு பல விதமாக இருந்தாலும் தக்காளி chutney மாதிரி நம்ம எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி வாழ்வோமா?